Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
இந்த இடம் ஈரோடு மாவட்டத்தில் அமைந்துள்ளது. நல்ல பிளாட் பிரிக்க வசதியான இடம்தாங்க இது. குடியிருப்புகளுக்கு அருகிலேயே இந்த இடம் உள்ளது. தார் ரோடு பேஸில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல நீங்கள் உடனடியாக பிளாட் பிரித்து வீடு கட்டுவதற்கு ஏற்ற இடம். பிளாட் பிரித்து சேல் செய்வதற்கும் ஏற்ற இடம். மொத்தமாக முப்பது ஏக்கர் நிலம் விற்பனைக்கு உள்ளது. ஒரு சென்டின் விலை இரண்டு லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகோஷியபிள் தான். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். கேட்டட் கம்யூனிட்டி ஏரியா பகுதியில் விலை இந்த இடத்துக்கு குறைந்த விலை தாங்க. இந்த இடத்துக்கு அருகிலேயே உங்களுக்கு ஒரு சென்ட் நிலம் ஆறு லட்சம் முதல் ஏழு லட்சம் வரை விலை ஏறிட்டுருக்கு. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.